அபர்ணா ஆட்டு பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை தென்னரசு ஆடு குட்டி ஃபுல்லாகவே குறாலுக்கு தான். ஃபுல்லாக ஆறு மாதம் ஏழு மாதம் குறாலுக்கு தான். ஃபுல்லாக சென குறால்களாக வாங்கிட்டு போகிறாரு. ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கரும்போர் ஆடு, புள்ளப்போர் ஆடு, புளியம்போர் ஆடு, இந்த குறால்கள் அனைத்தும் மதுரைக்கு செல்லுது. அது மாதிரி யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம், தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது, இதான் என் நம்பரு. யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க. குட்டிகளை பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா வளர்ப்பு கேட்ட நல்ல மறிகள், எல்லாமே நல்லா ஃபஸ்ட்டான மறிகண்ணே. கொண்டு போய் அப்படியே ஆடாக சேர்த்துருங்க. ஆடு நல்லா பெருகட்டும். நம்ம கொடுத்தாலே ஆடு உங்களுக்கு நல்லா பெருகும்.
கண்டிப்பாக
சரி ரைட்ண்ணே ரைட்ண்ணே சரி ரைட், சந்தோஷம்ண்ணே.
சரிண்ணே. சந்தோஷம்.
ரைட் போய்ட்டு ரைட், நன்றி நன்றிண்ணே.
ஆ போய்ட்றேன்.
என்ன வரணும்.
ஆ ரைட், சந்தோஷம். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.